ஆ பூசுங்க.
எத்தனை மணி வருது
எனக்கு பார்த்தீங்கண்டா புள்ள
ஐயா, நான் பன்னெண்டு மணி வரை போய்க்கணும்.
முகத்துக்கு ஃபேஷியல் எல்லாம் செய்து விட போதாம க்ரீம் எல்லாம். என்ன க்ரீம் அது?
பியாலவை
Fair and Lovely cream.
சொல்லக்கூடிய
Wow, fair and lovely.
அடுத்தது பாடி லோஷன் எல்லாம் இருக்குது, பூசு போடணும்.
Oh, body lotions எல்லாம் போட்டு.
ஓ பேமா அப்போ வாங்க
ஓ வாங்க கூமா கூம்பாப்பட்டிக்கு வாங்க, கூமாப்பட்டிக்கு. ம்
பிள்ளைய வடிவா கையாத கடையில நீட்டாக்கி விடுவோம்.
மசாஜ் பண்ணி
ம் பார்த்தீங்களா?
சொர்க்க பூமிங்க.
சொர்க்கமுங்க.
வாங்க நாச்சிக்குடாக்கு வாங்க,
என்னங்க வாங்க,
ஓ
நாச்சிக்குடாக்கு வாங்க.
என்னங்க என்னங்க
சொர்க்கம் பூமிங்க. பார்த்தீங்களாங்க எங்கட
கடைக்காக யோசிச்சு கடை கடைக்காக
கிரீமுங்க இது. ஐயோ
வந்து கூப்பிடு.
என்ன ஜோட்சி
இங்கே
மாமா,
உமா படிக்கு வாங்க தங்கிய முக காட்டு.
இங்க பாருங்க எங்கட கிரீமையும் முகத்தையும்.
நாசமா
நீங்க எங்க பழகினீங்க இந்த ஃபேஷியல்? எந்த கோர்ஸ் முடிச்ச நீங்கள்?
இது சேத்துக்கு கிடந்த ஒருத்தி வந்தாலும்.
பிள்ளையும் என்ன வெள்ளையாக்கலாம்னு தான் பார்க்குறாள். பார்ப்போம். வெள்ளைக்காரன் மாதிரி வருவன் போல நடக்குது இந்த க்ரீமோட.
அப்படி இதே மாதிரி அப்படி.
எத்தனை மணி யோசனை
ரெண்டு மணி ஜூஸ்
லெவன் லெவன் ஆகுது.
பன்னெண்டு மணிக்கு
இப்போ
வீட்டை வந்து சாப்பிடனா
இந்த ஃபேஷியல் கடைகளுக்கு
பதினோரு மணி.
சாப்பிட்டு போ.
பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்குறதோட அந்த பத்தாயிரம் அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு
நானே செய்ய எக்ஸாம்
நானும்
க்ரீமை போய் வேண்டி இப்படி எங்கட பிள்ளைகளோட கொடுத்தா ஃபேஷியல் ஒரு நாளும் போடலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ க்ரீம் பண்ணலாம் வேணுமா?
அங்கால நாங்கள் யாழ்ப்பாணம் போறோம்.
ம்
சும்மா போய் காசு ஃபேஷியல் கடை கொண்டு இருபதாயிரம் பத்தாயிரம் கொண்டு கொடுக்குறது.
வடிவாக தைச்சாங்க.
நானோட முகம் வெள்ளையாக வந்துருக்கு இரவு க்ரீமோட.
நாளைக்கு என்ன சண்டா? ஆ நான் போய் கொண்டு.
ம்.